வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரதான தமிழ் செய்திகளுடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பை பார்க்க இருக்கின்றோம். முதலாவது விடயம் மிக பிந்திய தகவலாக கிடைக்கப்பெற்றிருப்பது, வான்கூவரிலே ஒரு மிகப்பெரிய விபத்து சம்பவம் என்று கருதப்படுகின்ற ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக பிலிப்பினோக்கள் தங்களுடைய ஒரு தேசிய விடுதலை வீரரை கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்வு ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருந்திருக்கின்றது. லபலபு தினம் என்று சொல்லப்படுகின்ற பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய ஒரு வீரரினுடைய நினைவு தினம். வீரரான லாபு என்கின்ற அந்த நபர் ஸ்பானிஷ் காலனித்துவத்துக்கு எதிராக போராடிய ஒருவராக நினைவு கொள்ளப்படுகிறார். பிரிட்டிஷ் கொலம்பியா அரசானது இந்த நாளை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அங்கீகரித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக வீதி திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையிலே ஒரு வாகனம் ஒன்று அந்த மக்கள் கூட்டத்தின் மீது மோதி இருக்கின்றது. பலர் காயமடைந்து இருக்கிறார்கள். இந்த விபத்தினுடைய போலீஸ் தெரிவித்த விவரங்களின் அடிப்படையிலே முப்பது வயதுடைய வான்கூவரை சேர்ந்த ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர்தான் இந்த வாகனத்தினுடைய டிரைவர். டிரைவர் ஒரு கருப்பு நிற எஸ்யூவி வாகனத்திலே வீதி திருவிழா நடந்த சாலையில் திடீரென்று வேகமாக நுழைந்து கூட்டத்தினுள் மோதி சென்றிருக்கின்றார். சாட்சிகளினுடைய கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது வாகனம் பலரை மோதி அதன் பின்னர் தான் நின்றிருக்கின்றது. சாலை முழுவதும் சிதறிய உடல்கள் மற்றும் விபத்து பொருட்கள் காணப்பட்டது. இது ஒரு மேஸ் கேஷுவாலிட்டியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பல உயிரிழப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலே சரியான எண்ணிக்கை இதுவரை வெளியிடப்படவில்லை. வான்கூவரினுடைய கோஸ்டல் ஹெல்த் ஆனது இதை கோட் ஆரேஞ்ச் என எமர்ஜென்சியாக அறிவித்திருக்கின்றது. வான்கூவரினுடைய மேயர் கென் சிம் இந்த நிகழ்வு ஒரு பரிதாபத்துக்குரிய ஆழ்ந்த மனவருத்தத்தை ஏற்படுத்துகின்ற நிகழ்வு என்று சொல்லி தெரிவித்திருக்கின்றார். கனடாவினுடைய லிபரல் தலைவர் மார்க் கர்னி உயிரிழந்த மற்றும் காயமடைந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருக்கின்றார். மேலும் பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய முதல்வர் டேவிட் எபியினுடைய கருத்துப்படியாக இருக்கின்றது, உதவிகள் தேவையான அளவிற்கு வழங்கப்படும் என்றும் ஜக்மீத் சிங், அதாவது என்டிபியினுடைய தலைவர் ஜக்மீத் சிங்கை பொறுத்தவரையிலே இது ஒரு பரிதாபமான நிகழ்வு, மக்களது தைரியம் மற்றும் ஒற்றுமை இந்த நேரத்திலே தேவை என்றும் கூறியிருக்கின்றார். இதேபோல கனடியன் கன்சர்வேட்டிவ் தலைவரான பியர் போலிவ்ரே தெரிவித்தது, இது சிறுபான்மையினருக்கு எதிரான இந்த சம்பவத்தை கண்டிக்கிறேன் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். இதேபோல வான்கூவரிலே பிலிப்பைன்ஸ் தூதரகம் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் கவலையையும் தெரிவித்திருக்கின்றது. இது ஒரு புதுப்பிக்கப்படுகின்ற செய்தியாக இருக்கின்றது. இது தொடர்பான பிந்திய தகவல்கள் வருகின்ற போது நாங்கள் நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். இதேபோல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, மிட்டவுன் டொரண்டோவிலே ஒரு பெரும் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. டொரண்டோ ஃபயரினுடைய தகவலின் அடிப்படையில் பார்க்கின்ற போது மிட்டவுன் நகரினுடைய நடுப்பகுதியிலே இரண்டு வீடுகளிலே திடீர் தீப்பரவல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. சனிக்கிழமை பிற்பகல் கட்டுமான தொழிலாளர்கள் ஒரு இயற்கை எரிவாயு குழாயை அகழ்வு இயந்திரம் மூலமாக, அதாவது எஸ்கவேட்டர் மூலமாக உடைத்த போது இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் சிக்ஸ்டி சிக்ஸ் பால்மோர் அவென்யூ என்கின்ற வீட்டில் தான் நடைபெற்றிருக்கின்றது. டிஎஃப்எஸ் எனப்படுகின்ற டொரண்டோ ஃபயர் சர்வீஸ் தெரிவிக்கின்ற போது அந்த வீட்டிற்கு அருகில் காணப்பட்ட மற்ற வீடுகளிலும் இந்த தீப்பரவல் ஏற்பட்டது. இதன் காரணமாக அங்குள்ள குடியிருப்பாளர்கள் உடனே வெளியேற்றப்பட்டார்கள் என்று தெரிவித்திருந்தனர். டொரண்டோ போலீஸ் தெரிவித்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் யோங் ஸ்ட்ரீட் மற்றும் பல்மோர் அவென்யூ சந்திப்பிலே சென்ட் கிளையர் அவென்யூவுக்கு தெற்காக மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் அளவில் தான் போலீசுக்கு அழைப்பு வந்திருக்கின்றது. பின்னர் தெருவினுடைய வடபுற வீடுகள் பாதுகாப்புக்காக கிளியர் செய்யப்பட்டு பொதுமக்கள் அகற்றப்பட்டனர் என்று போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. இந்த தீ விபத்தை பொறுத்தவரையிலே இது ஒரு டூ அலாம் இன்சிடென்ட் என்கின்ற நிலைக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது டபுள் ஆபத்து என்கின்ற ஒரு அளவிலே அது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தீ விபத்திலே எந்த ஒரு காயமோ உயிரிழப்போ ஏற்படவில்லை என்று சொல்லி அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதேவேளை லாங் பீச் பகுதியிலே இடம்பெற்ற ஒரு மோதலிலே ஆறு பேர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு grey colour Kia Rio sedan வகை காரும் கருப்பு நிற ஹோண்டா சிவிக் ஸ்போர்ட்ஸ் செடான் காரும் கடுமையாக இந்த மோதலிலே சேதமடைந்திருக்கின்றது. சரியாக சனிக்கிழமை அதிகாலை ஒரு மணி முப்பது நிமிடம் அளவிலே லாங் பீச் டெரஸ் தியேட்டருக்கு அருகிலே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. லாங் பீச் காவல்துறையினுடைய விசாரணையின்படி ஐந்து பெண்கள் பயணித்த காரானது ஓஷியன் ப்ளூவார்ட் பகுதி வழியாக கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருந்தது. அவர்கள் லாங் பீச் ப்ளூவார்ட்டுக்கு இடதுபுறம் திரும்புகின்ற போது ஒரு ஆண் ஓட்டுநரை கொன்ற மற்றொரு காரினால் மோதப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த மோதலினுடைய தாக்கத்தின் காரணமாக கியா செடோன் காரானது சென்டமீடியன் தடுப்பிலே மோதி நின்றிருக்கின்றது. ஹோண்டா கார் வீதியின் மறுபுறம் போய் பாதையிலே விழுந்தது. இந்த விபத்திலே ஆறு பேர் பல்வேறு காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். குறைந்தது ஒருவருடைய நிலை கவலைக்கிடமாக இருந்தாலும் அவர் தற்போது ஆபத்தான நிலையிலிருந்து மீண்டு வந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. எந்த வாகனத்தில் யார் பயணித்தனர் என்பதை போலீசார் இதுவரை முழுவதுமாக உறுதிப்படுத்தவில்லை. விபத்திற்கான காரணமானது தற்போது போலீஸ் விசாரணையிலே இருக்கின்றது. வேகம் மற்றும் போதை மருந்து அல்லது மதுபானம் அந்த ஓட்டுநர்களால் பாவிக்கப்பட்டிருக்க கூடும் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். மேலும் அந்த சாலை முழுவதுமாக இயந்திர பாகங்கள் சிதறி கிடந்ததையும் பலராலும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அடுத்து முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, இன்னும் ஒரு விபத்து சம்பவம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கார் ஒன்று சைட் கேர்ப், அதாவது வீதியினுடைய சைட் கேர்பிலே மோதி கிராஷ் ஆகி இருக்கின்றது. கிராஷ் ஆகுவதற்கு முன்பதாக அது ஏழு வாகனங்களுடன் மோதி இருக்கின்றது. சுரே பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. சரியாக நேற்று மாலை இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த விபத்திலே ஓட்டுநர் ஐம்பத்தி எட்டு வயதான ஒரு நபர் உயிரிழந்திருக்கின்றார். பிராசர் ஹைவே மற்றும் சிக்ஸ்டி போர் அவென்யூவினுடைய இன்டர்செக்ஷனில் தான் இந்த சம்பவம் சரியாக நடைபெற்றிருக்கின்றது. அந்த விபத்தை தம்முடைய டேஷ் கேம் ஃபுட்டேஜஸிலே வைத்திருக்கின்றவர்கள் இருந்தால் அல்லது ஐ விட்னஸஸ் இருந்தால் இன்வெஸ்டிகேட்டர்ஸை தொடர்பு கொள்ளுமாறு கோரப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விபத்து தொடர்பான சில விவரங்களை எடுத்துக் கொள்வதற்காக. ஏனென்றால் அந்த விபத்தை ஏற்படுத்திய நபர் மருத்துவ எமர்ஜென்சியிலே இருந்திருப்பதன் காரணமாக ஒருவேளை மாரடைப்பாக இருக்கலாம் அல்லது அதுபோன்ற ஏதோ ஒரு மருத்துவ எமர்ஜென்சியின் காரணமாகத்தான் நிலை தடுமாறி இந்த விபத்தை ஏற்படுத்தி இருக்கலாம் என்று சொல்லி தற்போது சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அல்பர்டாவினுடைய டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஆனது ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றது. தட்டம்மையினுடைய பரவல் அதிகரித்திருக்கின்றது என்றும் ஏராளமான கேசஸ் அங்கே ஃபைல் செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலே ஒன்டாரியோவில் மட்டும் பார்த்தோமாக இருந்தால் ஆயிரம் கேசஸ் இதுவரை ஃபைல் ஆகி இருக்கின்றது. அது கட்டுப்படுத்தப்பட முடியாத நிலையிலே தற்போது பரவிக் கொண்டிருக்கின்ற நிலையில் அல்பர்டாவிலும் தற்போது ஆயிரத்தை நெருங்குகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. தட்டம்மைக்கான தடுப்பூசிகளை எடுக்காதவர்களுக்கு இது தாக்குகின்ற விகிதம் அதிகமாக இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. தற்போது கனடா ஒரு பெரும் ஆபத்திலே இருக்கின்றது. ஏனென்றால் நீண்ட நெடுகாலமாக கனடா தட்டம்மையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்ற ஒரு நாடு என்கின்ற ஒரு அந்தஸ்தை வைத்திருந்தது. அந்த அந்தஸ்தை தற்போது அது இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தட்டம்மையை இவர்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவில்லை என்று சொன்னால் அந்த அங்கீகாரத்தை கனடா இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதன் காரணமாக கனேடியர்கள் பல்வேறு நாடுகளுக்கு ஃப்ரீ விசாக்களை எடுப்பது, ஒன் அரைவல் விசாக்களை எடுப்பது பெரும் சிக்கலாக மாறக்கூடிய ஒரு அபாயம் கூட இருக்கும். இதேவேளை நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. போலீசாருடைய எச்சரிக்கையும் ஒன்று வந்திருக்கின்றது.
குறிப்பாக ஒன்டாரியோ மாநிலம் செர்வன் டவுன்ஷிப் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் டாலர்ஸ் மோசடியில் ஈடுபட்டிருப்பதாக தற்போது போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நாற்பது வயதான செர்வன் டவுன்ஷிப் ஒன்டாரியோவைச் சேர்ந்த நிதி ஆலோசகரான கெவின் டவுஸ் என்பவர்தான் பதினாறு மாத கால விசாரணைக்கு பிறகு கடந்த வாரம் ஒரில்லா ஓபிபி போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். விசாரணையின் போது அவர் பதினோரு முறை போலியான ஆவணங்களை உருவாக்கி மோசடி செய்திருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த மோசடியுடைய தன்மையை பார்த்தோமாக இருந்தால் சில வாடிக்கையாளர்களிடம் முதலீட்டு நிதிகளை நேரடியாக தனக்கே செக் மூலம் வழங்குமாறு கேட்டிருக்கின்றார். முதலீட்டு நிறுவனங்களுக்கு அனுப்ப வேண்டிய தொகைகளை தவறாக தன்னுடைய பெயரிலே பெற்றிருக்கின்றார். மேலும் முதலீட்டு மற்றும் காப்பீட்டு ஆவணங்களை உருவாக்கி தவறான முறையிலே உருவாக்கி வாடிக்கையாளர்களின் நிதிகள் எப்படி பயன்படுத்தப்பட்டது என்பதை மறைத்தும் இருக்கின்றார். இந்த மோசடி பல பொதுமக்களை பாதித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மொத்தமாக தவறாக அவர் தன்வசம் எடுத்துக்கொண்ட தொகையானது ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் கனேடிய டாலர்களை தாண்டும் என சந்தேகிக்கப்படுகின்றது. நீதிமன்ற நடைமுறையை பார்த்தோமாக இருந்தால் ஜூன் மாதம் பத்தாம் தேதி அன்று ஒரிலியா நீதிமன்றத்திலே அவருக்கு எதிரான விசாரணை நடக்க இருக்கின்றது. போலீஸ் எச்சரிக்கை இந்த விவகாரம் தொடர்பில் எப்படி இருக்கின்றது? அதாவது உங்களுடைய முதலீட்டு நிதிகள் உங்கள் நோக்கத்திற்காகத்தான் செலுத்தப்படுகிறதா என்பதை பொதுமக்கள் உறுதி செய்ய வேண்டும். உங்கள் முதலீட்டு அறிக்கைகளை அஞ்சல் மூலமாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அடிக்கடி நீங்கள் சோதிக்க வேண்டும். குறிப்பாக தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்ளாத வயதானவர்கள் மற்றும் பாதிப்படையக்கூடிய நபர்களின் கணக்குகளை உறுதியான நம்பிக்கையுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நம்பகமான நபர்கள் இணைந்து பராமரிக்கவும் வேண்டும். ஒவ்வொரு முதலீட்டு முடிவிற்கும் விவரமான ஆவணங்கள், ரசீதுகள் மற்றும் தெளிவான பதிவுகள் பெற வேண்டும் என்று சொல்லி போலீஸ் தரப்பினால் ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இலகுவாக பென்ஷனியர்ஸை குறிவைத்து இப்படியான மோசடிகள் பல்வேறு நாடுகளிலும் நடைபெறுகிறது. குறிப்பாக வயதானவர்கள் தான் இப்படியானவர்களினுடைய இலகுவான இரையாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்நாள் சேமிப்பை இப்படியாக மோசடி பேர் வழிகள் திருடிக்கொண்டு செல்வது வழமையாக இருக்கின்ற போதிலே பொதுமக்கள் முடிந்த அளவுக்கு எச்சரிக்கையுடன் இருத்தல் சிறப்பு. இதேவேளை நேயர்களே, அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால் இது செய்தி அல்ல, இது ஒரு சிறிய அறிவித்தல். என்ன அப்படி என்று சொன்னால் ஜாப் வேகன்சிஸ், இதற்காக பெரிய ஒரு வரவேற்பு இருந்தது. ஆனால் நம்முடைய சேனலிலேயே அதை போடுகின்ற போது அது வழக்கமான செய்திகளுக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். சிலருக்கு தேவை இருக்கும், பலருக்கு தேவை இருக்காமலும் இருக்கலாம். ஆகவே நாங்கள் இந்த வேலைவாய்ப்பு செய்திகளை தனியே ஒரு சேனலிலே கொடுக்க தொடங்கி இருக்கின்றோம். இன்றைய நாளில் பார்த்தோமாக இருந்தால் பத்து வேகன்சிகள் இருக்கின்றது. H R officer, construction manager, sales manager, driver, book keeper, supervisor vacancy, mechanic vacancy ஒன்று, மசாஜ் நிபுணர் ஒருவர், மேனேஜர் வேகன்சி ஒன்று, ப்ரொக்யூர்மெண்ட் மேனேஜர் ஒன்று என்று இப்படியாக பத்து வேகன்சி இருக்கின்றது. இதிலே ஏழுக்கும் மேற்பட்ட வேகன்சிகளுக்கு ஒர்க் பெர்மிட் கூட அவசியம் இல்லை. ஆகவே இந்த வேகன்சிகளுடைய தொகுப்பை நாங்கள் சேனலில் வெளியிட்டிருக்கின்றோம். அதாவது தனியே ஒரு சேனல் கனேடியன் ஜாப்ஸ் டைம்ஸ் என்று அதனுடைய லிங்க் கீழே இருக்கின்றது. நேயர்களே, நம்முடைய வாட்ஸ்அப் குழுவினூடாக அதை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல ஏற்கனவே கடந்த இரு தினங்களில் எழுபதுக்கும் மேற்பட்ட வேகன்சிகளை பதிவிட்டிருக்கின்றோம் தமிழிலே. அவை ஏறக்குறைய ஒரு மாதத்துக்குள்ளாக நீங்கள் அப்ளை செய்யக்கூடியது. ஆகவே முடிந்த அளவிற்கு வேலை இல்லாத உங்களுடைய நண்பர்கள் அந்த சேனலை ஃபாலோ செய்வதனூடாக ஓரளவுக்கு உறுதியான வேலைகளை எடுத்துக்கொள்வதற்கு அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மோசடியான நபர்களிடம் சிக்கவும் வேண்டாம். எந்த ஒரு வேலை தருணரும் உங்களிடம் பணம் கேட்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது வேலையை எடுத்து தருவதற்கு பணம் கேட்கிறார்கள், குறிப்பாக இந்த ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்களுக்கு வேலை கொடுப்பதற்கே பணம் கேட்கின்ற ஒரு மோசடி பேர் வழிகள் கூட இருக்கின்றார்கள். சோ அப்படியானவர்களிடம் சிக்காமல் நேர்மையான முறையிலே வேலைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் நேயர்களே. தொடர்ச்சியாக கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள ட்ருத் தமிழ் கனடாவுடனும் இணைந்திருங்கள். கீழே நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களுக்கான லிங்க் இருக்கின்றது, அங்கும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அனைத்து தகவல்களையும் உங்கள் ஃபிங்கர் டிப்ஸிலே பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.